ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. திவ்ய பிரபந்தம் போற்றும் திருவரங்கம். ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமக. பொது தனியன்கள். ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம் புஜயுக்மருக்ம व्यामोहतस्तदितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धोः रामानुजस्य चरणौ चरणं प्रपद्ये. मातापिता युवतयस्तनया विभूतिः सर्वं यदेव नियमेन मदन्वयानाम्. आद्यस्य न कुलपतिर्वकुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मूर्ध्ना. भूतं सरश्च मगदाह्वयभट्टनाद श्रीभक्तिसारकुलशेखर योगिवाहान् भक्ताङ्घ्रिरेणुं परकालयतीन्द्रमिश्रान् श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यम्. பொய்கை ஆழ்வார் அருளிச் செய்த முதல் திருவந்தாதி. ஒன்றும் மறந்தறியேன் ஓத நீர் வண்ணனை நான் இன்று மறப்பனோ ஏழைகாள். அன்று கருவரங்கத்துள் கிடந்து கை தொழுதேன் கண்டேன் திருவரங்கமே யான் திசை.
பூதத்தாழ்வார் அருளிச்செய்த இரண்டாம் திருவந்தாதி. மனத்துள்ளான் வேங்கடத்தான் மாகடலான் மற்றும் நினைப்பரிய நீளரங்கத்துள்ளான் எனை பலரும் தேவாதி தேவன் எனப்படுவான் முன் ஒரு நாள் மாவாய் பிளந்த மகன். பயின்றதரங்கம் திருக்கோட்டி பன்னாள் பயின்றதவும் வேங்கடமே பன்னாள் பயின்றதனின் திகழும் சோலை அணி நீர் மலையே மணி திகழும் வன் தடக்கை மால். தமர் உள்ளம் தஞ்சை தலையரங்கம் தண்கால் தமர் உள்ளும் தன் பொறுப்பு வேலை தமர் உள்ளும் மாமல்லை கோவல் மதிட்குடந்தை என்பரே ஏ வல்ல எந்தை கிடம். திறம் பெற்றினி அறிந்தேன் தென்னரங்கத்தெந்தை திறம்பா வழி சென்றார் கல்லால் திறம்பாச்சடி நரகை நீக்கி தாம் செல்வதன் முன் வானோர் கடிநகர வாசற்கதவு. பேயாழ்வார் அருளிச் செய்த மூன்றாம் திருவந்தாதி. பண்டெல்லாம் வேங்கடம் பாற்கடல் வைகுந்தம் கொண்டங்குறைவார்க்கு கோயில் போல் வண்டு வளரும் கிளரும் நீள் சோலை மண் பூங்கடிகை இளங்குமரந்தன் விண்ணகர். விண்ணகரம் வெஃகா விரிதிரை நீர் வேங்கடம் மண்ணகரம் மாமட வேளுக்கை மண்ணகத்த தென்குடந்தை தேனார் திருவரங்கம் தென்கோட்டி தன் குடங்கை நீர் ஏற்றான் தாழ்வு. திருமழிசைப் பிரான் அருளிச் செய்த நான்முகன் திருவந்தாதி. பாலில் கிடந்ததுவும் பண்டரங்கம் மேயதுவும் ஆலில் துயின்றதுவும் ஆரறிவார். ஞாலத்தொரு பொருளை வானவர் தம்மை பொருளை அப்பில் அரு பொருளை யான் அறிந்தவாறு.
அவன் என்னை ஆழி அரங்கத்தரங்கில் அவன் என்னை எய்தாமல் காப்பான். அவன் என்னதுள்ளத்து நின்றான் இருந்தான் கிடக்குமே வெள்ளத்தரவணையின் மேல். நாகத்தனை குடந்தை வெஃகா திருவள்ளூர் நாகத்தனை அரங்கம் பேரன்பில் நாகத்தனை பாற்கடல் கிடக்கும் ஆதி நெடுமால் அணை பார்க்கருத்தன் ஆவான். ஆள் பார்த்துழி தருவாய் கண்டுகொள் என்று நின் தாட்பார்த்துழி தருவேன் தன்மையை கேட்பார்க்கும் பொருளாய் நின்ற அரங்கனே உன்னை விரும்புவதே விள்ளேன் மனம். நம்மாழ்வார் அருளிச்செய்த திருவிருத்தம். தன்னந்துழாய் வளை கொள்வது யாம் இழப்போம் நடுவே வண்ணம் துழாவி ஓர் வாடை உலாவும் வள்வாய் அலகால் புள்நந்துழாமே பொருநீர் திருவரங்கா அருளாய் என்னந்துழாவும் இடத்து உளவோ பண்டும் இன்னன்னவே. திருமங்கை ஆழ்வார் அருளிச்செய்த சிறிய திருமடல். மற்றனங்கிங்கு ஆரானும் கற்பிப்பார் நாயகரே நானவனை காரார் திருமேனி காணும் அளவும் போய் சீரார் திருவேங்கடமே திருக்கோவலூரே மதிட்கச்சி ஊரகமே பேரகமே பேராமருதிருத்தான் வெள்ளறையே வெஃகாவே. பேராழித் தண்கால் நறையூர் திருப்புலியூர் ஆராமம் சூழ்ந்த அரங்கம்.
ஆழ்வார் திருவடிகளே சரணம். அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.